ராசி கடகராசி, புனர்பூச நட்சத்திரம். கவர்மெண்ட் வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. சரி, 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 சரி. வணங்கி நின்னுங்க.
தடை நிகழ்வுகள், தடை நிகழ்வுகள் சூட்சமமாய் தடைக்கு தடை நிகழ்வுகள் வழங்கும் அற்புத பிரபஞ்ச மகா சபை நாடி ஏற்றமுடன் இச்சபை நற்சபை பொற்சபை பொன்னம்பல மகா சிவம் அமர்ந்து நற்பணி ஆற்றும் சபை என்றுணர்ந்து இச்சபைதனில் அமர்ந்திருந்து நல் இகலோக நிலைதனில் உயர்வுகள் மேற்கொண்ட தன் உறவாளனின் சொல் கேட்டும் அற்புதமாய் நற்சீடனின் சொல் கேட்டும் இச்சபை நாடி வந்த நிலைக்கு அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்கி.
அகத்தீசாய நமக.
சூட்சமத்திலும் இயல்பிலும் இது இறைநிலை உயர்ந்து நிற்கும் சபையாகும். சூட்சமம் உணர்கின்ற பொழுது இயல்பு நிலை என்பது, இயல்பு நிலை என்பது சூட்சமத்தை உணர்கின்ற பொழுது எளிதில் நடைபெறும் நிலையாக வலம் வரும் இச்சபைதனிலே 6 சஷ்டி திருநாட்களுக்கு தொடர்ச்சியாக, 6 சஷ்டி திருநாட்களுக்கு தொடர்ச்சியாக இச்சபை நாடி வந்து 6 சஷ்டி திதி நடைபெறும் இச்சபைதனை பிரம்ம முகூர்த்த வேளைதனில் நடைபெறும் திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜைதனை வந்து அமர்ந்து கண்டுகளித்து ஏற்றமுடன் அபிடேக நிகழ்வுகள் கண்டு சற்சங்க நிகழ்வில் அமர்ந்து ஆசிகளை பெற்று உணவுண்டு பசியாறி இளைப்பாறி களைப்பாறி சென்று 6வது சஷ்டி திருநாள் வருகின்ற அன்று 6 சஷ்டி திருநாளுக்குரிய கோமாதா பூஜைக்குரிய நற்கைங்கரிய நிலைகனை ஒரு நிலையாய் உமது கரத்திலிருந்து சித்தன் கரம் கொடுத்து அகத்தியன் திருவடியில் வைத்து வணங்குகின்ற அந்நாள் 6 சஷ்டி திருநாள் கண்ட நாளிலிருந்து ஓர் மண்டல நாட்களுக்குள் 48 நாட்களுக்குள் நல் நிலை நடைபெறுவது உமை தொடர்ச்சியாக உமை நாடி வருவது நிச்சயம் நிறைவேறும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் உமக்கு. அந்நிலை நிறைவேற, அந்நிலை நடைபெற நீர் தொடர்பில் வருகின்ற பொழுது எத்தடை உமை தட்டிய பொழுதும் தடை நீக்கும் நிகழ்வுகளை நிறைவேற்றும் சபை நாடி தடையில்லா நிகழ்வாக நீர் வந்து அமர்ந்து பூஜைதனில் கலந்து வருகின்ற பொழுது சரணாகதியோடு முழு இறை நிலை அமர்ந்த சபை இச்சபை என்று முழு நிலையாய் ஏற்று வலம் வருகின்ற பொழுது அற்புதம் நிகழும் என்று அதிசயிக்கத்தக்க சபையிலிருந்து அற்புதமாய் சிவத்தின் திருவடி தொட்டு வணங்கி ஆசிகள் வழங்கி எழுகின்றோம் அகத்தியன் யாம்.
ஓம் அகத்தீசாய நம. அவங்ககிட்ட கேட்டுக்கோங்க.